மோடி வந்து பல இடத்துல தேர்தல் பிரச்சாரத்தும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் குறிப்பாக அவர் எதை பற்றி சொல்லியிருக்காருன்னா, redistribution of wealth especially to the Muslims அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து முக்கியமாக அவர் எதை பற்றி சொல்லியிருக்காருன்னா, உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை கவர்மெண்ட் எடுத்துக்கும் அப்படின்னு, இப்போ தாலியை கூட, அது ஒரு புனிதமான இது, பவித்திரமான அந்த தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டாரு. இது வந்து பெரிய சர்ச்சைக்கு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா மோடி சொன்னது வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் என்ன இருக்கோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோங்கிற ஆங்கிளில் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து அதை பழையபடி எல்லாருமே அப்போசிஷனும் சரி, இல்லை காங்கிரஸ் பார்ட்டியுமே சரி, அதை ஒரு மாதிரி திரிச்சு, இல்லை இவர் வந்து இதுக்காக சொல்லியிருக்காரு, மத நல்லிணக்கத்துக்கு இதை முஸ்லீம்னுடைய ரிலீஜியஸ் பாலிட்டிக்ஸை கொண்டு வந்திருக்காரு, மக்களை திசை திருப்புறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் இருந்திருக்கு. எலெக்ஷன் கமிஷனில் கூட அதை பற்றி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சரி, இதை பார்க்கும்போது priyanka gandhi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னாக்க, காங்கிரஸ் வந்து 55 வருஷம் ஆட்சியில் இருந்தது இந்த நாட்டில். இந்த 55 வருஷத்தில் யாருக்கிட்ட இருந்தாவது தங்கத்தை காங்கிரஸ் கட்சி புடுங்கியிருக்கா, இல்லை அபகரிச்சிருக்காங்களா, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. ஒரு இன்சிடென்ட் கூட அந்த மாதிரி நடந்தது இல்லை. ஆனால் அதுக்கு உல்டாவா, அதாவது அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னுடைய பாட்டி வந்து indira gandhi அவங்க வந்து தன்னுடைய வளையலை கழட்டி நாட்டுக்கு போராடும் வீரர்களுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பெரிய தியாகம் செஞ்சுருக்காங்க. ஆனால் மோடி வந்து அதை மாற்றி மாற்றி சொல்லி மக்களை வந்து ஏமாத்துறாரு, குழப்புறாரு, திசை திருப்புறாரு அப்படின்னு அவங்க வந்து இந்த priyanka gandhi வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பற்றி நம்ம கொஞ்சம் என்னடா இப்படி சொல்லியிருக்காங்களே, நிஜமாவே வந்து indira gandhi வந்து தன்னுடைய தங்க வளையல்களை வந்து நாட்டின் இராணுவ வீரர்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காங்களா, தானமாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நான் தேடி பார்த்து சில விஷயங்களை கண்டுபிடிச்ச போது எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். இதை எப்படின்னா,
priyanka gandhi கேட்குறாங்க, 55 வருஷத்துல காங்கிரஸ் வந்து யாருக்கிட்ட இருந்து கோல்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு. சரி, இப்போ வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னாக்கா அஃபீஷியலாக கவர்மெண்ட்டோட ஹோல்டிங் வந்து 8300 டன் கோல்டு, வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் கோல்டு டெபாசிட் அவங்க கிட்ட தான், ரிசர்வ் அவங்க கிட்ட தான் இருக்குது, கவர்மெண்ட் ரிசர்வ். india கிட்ட பார்த்தீங்கன்னா 10% தான், 800 டன் தான் இருக்குது india கிட்ட. அதுவுமே மோடி வந்து சேர்த்தது தான் இந்த 10 வருஷத்துல, வருஷத்துக்கு ஒரு 10 டன் 20 டன் வாங்கி வாங்கி சேர்த்துருக்காரு. ஆரம்பத்தில் அவர் வந்தபோது இருந்தது 300 டன் தான், இப்போ 800 டன் வரைக்கும் அவர் சேர்த்துருக்காரு 10 வருஷத்துல. இப்போ என்னன்னா இந்த கோல்டை வந்து இந்தியாவில் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற கோல்டு வேணா 800 டன் இருக்கலாங்க. ஆனால் அமெரிக்காவை விட இந்தியாவில் கோல்டு அதிகங்கிறது வந்து எங்கே இருக்குன்னா மக்கள்கிட்ட இருக்கு. இது எப்படி எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா 21,000 டன்னுலேருந்து 26,000 டன் வரைக்கும் பொதுமக்கள் கிட்ட கோல்டு இருக்காம். இது அவங்க கண்ணை உறுத்துது. யாரு கண்ணை? அமெரிக்காவோட கண்ணை. சரி, அதை எப்படி ஆட்டையை போடுறது, என்ன செய்யறது அப்படின்னாக்கா வந்து நேச்சுரலி அது தனக்கு வேண்டிய ஆளுங்க ஆட்சியில இருந்தாங்கனாக்கா இந்த மாதிரி ஏதாவது வந்து வெல்த் ஷேரிங், ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு கொண்டு வரலாம். இதை தவிர இன்னும் முக்கியமானது என்னன்னா, பல கோவில் இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்து அறநிலையத்துறையில தான் எல்லா கோயிலும் இருக்கு. அந்த ஒவ்வொரு கோவில்லையும் தங்க விமானம் இருக்கு, தங்க விக்கிரகம் இருக்கு. அவங்களுக்கு அந்த சுவாமிகளுக்கு போடுற பல ஆபரணங்கள் எல்லாமே தங்கத்தால செஞ்சதுதான். இதெல்லாம் என்ன கணக்கு வழக்கு என்ன ஒன்றும் எல்லாம் வந்து எப்படி எடுத்து செய்யறாங்க யாருக்கு தெரியும், இன்னும் ஒன்றும் தெரியாது. இதை தவிர முக்கியமான செய்தி என்னன்னா, கேரளாவில் இருக்கிற திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயிலில் வந்து அந்த நிலவரையில இருக்கிற சொத்து, கோல்டு, சில்வர், அப்புறம் முக்கியமான கற்கள், அதாவது விலை மதிப்பற்ற கற்கள்ன்றாங்கல்ல, வைரம், வைடூரியம், அதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன் ஒர்த்து அப்படிங்கிறாங்க. இது வந்து இந்த $1 ட்ரில்லியன் மதிப்பை வந்து நம்ம சொல்லலை, யாரோ ஃபாரினர்ஸ் தான் 2-3 பேருக்கு அசஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க அவ்வளோ சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக இந்த சொத்தெல்லாம் வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னாக்க வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் தான். ஆக அப்படி வந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்? அதனாலதான் வந்து இவங்க வந்து priyanka gandhi வந்து நாங்க இது வரைக்கும் எடுத்தோமான்னா அப்ப இப்ப எதுக்கு வந்து இது போடுறீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. indira gandhi பிரைம் மினிஸ்டரா இருந்தபோது ஆர் வெங்கட்ராமன் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தார். அப்போ வந்து டிஃபென்ஸுக்காக ஏகப்பட்ட பர்ச்சேசஸ் ஆயிரக்கணக்கான கோடியில் நடக்குமா. அதை பற்றி குல்தீப் நாயர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பர்பஸ் வந்து என்னன்னே தெரியாது, எதுக்கு வாங்குறோம், எது என்னத்துக்காக வாங்குறோம், யாருக்கு யூஸ் ஆகுதுங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அதனுடைய எண்டு எங்கே போகுது அப்படின்னா பார்ட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு. இதை உங்கள் பார்வைக்கு.
இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, இந்த 1962 1962 வந்து சைனா வார் வந்தது. இந்த சைனா வார் வந்து ஆக்சுவலாக நேரு பண்ணின மிகப்பெரிய தவறுன்னு இன்றைக்கும் எல்லாராலையும் சொல்லப்படுது. அவர் ஒழுங்காக அதை சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பல ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து நம்ம சைனா கிட்ட இழந்துட்டோம் 1962. அதில் வந்து அதை வந்து அக்சை சீன் அப்படின்னு இன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஆக்கிரமிச்சது ஆக்கிரமிச்சு தான், அது நமக்கு திருப்பி வரலை. எப்படி வந்து பிஓகே வந்து இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரில் இருக்கோ, அதே மாதிரி இங்கே அக்சை சீன், இந்த ரெண்டு அங்கங்களும் இந்தியாவோட ரெண்டு பார்ட்லேயும் வெஸ்ட்லேயும் ஈஸ்ட்லேயும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, ஆக்கிரமிச்சிட்டாங்க. அது என்றைக்காவது நம்ம திருப்பி எடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மக்களுக்கும் அதை எப்படியாவது வாங்கணும் நம்மளுடைய லேண்டு அப்படின்னு. அதை பற்றி கேட்டபோது கூட நேரு வந்து அங்கே ஒரு சின்ன புல்லு கூட முளைக்காது அப்படின்னாரு. அதுக்கு தியாகின்னு காங்கிரஸ் எம்பி தான், இங்கே கூட தான் ஒரு புல்லு முளைக்க மாட்டேங்குது, அதனால் என்ன அதுக்காக என் தலையை வெட்டி எடுத்துடலாமா அப்படின்லாம் கூட ஒரு ஜோவியல் கமெண்ட்டெல்லாம் அடித்து அது ரொம்ப எம்பராசிங்காக போய் நேரு வந்து பார்லிமெண்ட்டை விட்டு எழுந்து போனார் அப்படிங்கிற ஸ்டோரிலாம் கூட இருக்குது. இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். indira gandhi வந்து இந்த 1962 வாரும்போது என்ன பண்ணாருன்னா, நேரு வந்து என்ன பண்ணாருன்னா, இராணுவத்துக்கு வந்து தளவாடங்களோ இல்லை மற்ற உதவிகளோ அவங்களுக்கு என்னென்னலாம் நெசசிட்டியோ அதை கொடுக்காம இவர் என்ன பண்ணிட்டாருன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாராம். என்னென்ன மாதிரி வீடியோ எடுத்திருக்காருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, indira gandhi வந்து அப்படியே தங்க வளையலை கழட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சர்தார்ஜி கிட்ட. அப்போ வந்து இது என்ன வச்சுருந்துருக்காங்கனாக்கா வந்து டிஃபென்ஸ் ஃபண்டு அப்படின்னு வச்சுருக்காங்க. அதாவது ஓகே, டிஃபென்ஸ் india ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு டொனேஷன் வாங்கியிருக்காங்க. அது முதல் ஆளாக வந்து indira gandhi தன்னுடைய வளையலை கொடுத்துருக்காங்க. அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அது உடனே பார்த்த உடனே மக்கள் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓ indira gandhi அம்மையாரே கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த 1962ங்கிறது வந்து நமக்கு என்னென்னா 15 வருஷம் தான் சுதந்திரம் வாங்கி காங்கிரஸ் மேலே ஒரு மிகப்பெரிய அபிமானம் இருந்தது மக்கள் எல்லாருக்குமே. அதனால் indira gandhi கொடுக்குறாங்கன்னு, நேருவோட மகள் கொடுக்குறாங்கன்னு உடனே எல்லாருமே ஹை பெடஸ்டலில் தான் வச்சுருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிக்கிட்டு வருது அந்த இமேஜ் எல்லாம். அப்படி பார்க்கும்போது இவங்களே கொடுத்துட்டாங்கன்ன உடனே நாட்டில் இருக்கிற பல பெண்கள் வந்து தங்களுடைய செயின், அப்புறம் வளையல், கங்கணம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய கோல்டு அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க இந்த india டிஃபென்ஸ் india ஃபண்டுக்காக. இன்றைக்கும் கூட சில ஃபண்ட்ஸ்லாம் இருக்குது. ஆர்மி விமன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னெலாம் கூட இருக்குது. அதுக்காக நம்ம ஃப்ளாக் டேன்னு, ஆர்மி டேன்லாம் கொண்டாடுறாங்க. ஃப்ளாக் டேன்னு, கொடி தினம் அப்படின்வாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஸ்கூல்லெல்லாம் பசங்களெல்லாம் விட்டு டொனேஷன் கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ப்ராப்பராக அக்கௌண்ட்டெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னாக்க, அந்த மாதிரி கலெக்ட் பண்ணின தங்கம், அதாவது எல்லாம் கழட்டி போட்டாங்க, எவ்வளோ அது என்ன எடை ஏது இருக்குது என்ன ஒன்றுமே தெரியாது. இந்த தங்கம் எல்லாமே வந்து சமீபத்தில் வந்து அது எங்கே போய் இருக்குது, யார் யூஸ் பண்ணாங்க, என்ன ஆச்சு அப்படின்னா இன்னி வரைக்கும் அதுக்கு கணக்கு வழக்கே இல்லை. ஏதோ கொஞ்சம் தங்கம் ஆர்பிஐயில் இருக்குங்கிற செய்தி மட்டும் நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி தான் வெளியில் வந்திருக்குது. சரி, இதை தவிர வெறும் தங்கம் தான் கொடுத்தாங்களா? இல்லை, பல பொருட்கள் எல்லாமும் செஞ்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பணமாகவே நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அந்த பணம் வந்து கிட்டத்தட்ட 22 கோடி அப்படின்னு சொல்லிட்டு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி கேட்டிருக்காங்க. அதை பற்றி தெரிய வந்திருக்கு. அந்த 22 கோடிக்கு இன்னி வரைக்கும் கணக்கு கிடையாது. எங்கே போச்சுன்னு தெரியல, யார் எடுத்துக்கிட்டாங்க, என்ன பண்ணாங்கன்னு இது வரைக்கும் கணக்கு கிடையாது. 1962லேருந்து நீங்கள் பார்த்துங்க, 38 24 62 வருஷம் ஆயிடுச்சு. என்ன பண்ணாங்கன்னு யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு வீடியோ அவர் என்ன எடுத்திருக்காருன்னா, அங்கே வந்து சைனா வந்து நம்ம india பூந்து அடித்து பார்டரில் வந்து வார் தொடுத்த போது அந்த இடம் எல்லாமே வந்து பனி பிரதேசங்கள் எல்லாமே ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். அதனால நேரு வந்து என்ன பண்ணாருன்னா, இந்திய மகளிர் எல்லாரையும் ஸ்வெட்டர் பின்ன வச்சிருக்காரு. ஸ்வெட்டர் பின்னி கொடுங்க, அவங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அவங்களும் பாவம் உடனே நேரு சொன்ன உடனே என்ன, gandhi நேருன்றது ஒரு பெரிய ஃபிகராக தானே இருந்தாங்க. அதனால அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எல்லா லேடிஸும் உட்காந்து உடனே ஸ்வெட்டர் பண்ணாங்க. கூட்டம் கூட்டமாக குரூப் குரூப்பாக உட்காந்து ஸ்வெட்டர் பின்ன ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்ன வேடிக்கை அப்படின்னாக்கா, அந்த இடத்துல எந்த இடத்துல வார் நடந்ததோ அந்த இடத்துல சீதோஷ்ணம், அதாவது டெம்பரேச்சர் வந்து பிலோ 0 டிகிரி போயிருக்கு. இவங்க பண்ண ஸ்வெட்டர் எல்லாம் வேஸ்ட்டு. அந்த சோல்ஜர்ஸ்னால, இந்தியன் சோல்ஜர்ஸ்னால அதை யூஸே, ராணுவ வீரர்களால் அதை யூஸே பண்ண முடியல. எல்லாம் வெறும் குப்பை தொட்டியில் போடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் வீடியோ எடுத்தது மட்டும் நல்லா ப்ராபகண்டா ஆச்சு. ஸ்வெட்டர் எதுக்கும் யூஸ் ஆகலை. இதே கணக்கில் தான் ஆயிடுச்சு இந்த ரத்த தானமும் சொல்ல போகணும். இந்த லட்சணம் எல்லா ராணுவ வீரர்களுக்காக ரத்த தானம் பண்ணுங்கன்னா அதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்படியே கடவுளை போட்ட மாதிரி போட்டுட்டாங்க. அந்த ஆக மொத்தம் என்னன்னா, காங்கிரஸ் இப்போ இந்த ஏகே ஆண்டனி சொன்னார் இல்லைங்களா, வந்து எங்ககிட்ட தளவாடங்கள் பணமே கிடையாது, ரோடு போடுறதுக்கு பணம் கிடையாது, இப்போ ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு பணம் கிடையாது, ஆயுதங்களை வந்து ரீகப் பண்ணுறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு பார்லிமெண்ட் ஃப்ளோர்லேயே சொன்ன மாதிரி இது ஏதோ இன்றைக்கி நேற்றுக்கு ஏகே ஆண்டனி மட்டும்தான் சொல்லியிருக்காருன்னு பார்த்தாக்க நேரு காலத்துலேருந்தே அப்படி தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. பணங்களில் எது கேட்டாலும் மக்கள்கிட்ட டொனேஷன் வாங்க வேண்டியது, அதுவும் சரியாக யூஸ் ஆகலை. அப்போ போரில் எங்கேருந்து ஜெயிக்க முடியும்? அவங்கக்கிட்ட தளவாடங்களே இல்லாத ஒரு நிலைமையில இருந்தபோது பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க இந்திய ராணுவ வீரர்கள்லாம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிய வருது. இப்போ கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாக்க அடாடா இது ஆரம்பத்திலேருந்தே இப்படி தான் இருக்கு போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு படுது. இந்த மாதிரிலாம் மக்களே இந்த மாதிரிலாம் எடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க சரி ஓகே, 1962 வார் முடிஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து 70 இது தவிர என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த indira gandhi வந்து எந்த விதத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேரக்டர் அப்படின்னு எல்லாரும் அயன் லேடி அயன் லேடின்னுவாங்க. என்ன அயன் லேடின்னு இன்னி வரைக்கும் தெரியாது யாருக்கும். இந்த எதில் அயன் லேடி அப்படிங்கிறதும் யாருக்கும் புரிபடவும் இல்லை இன்னி வரைக்கும். இப்போ இந்த சில முக்கியமான விஷயங்களை அவங்க எடுத்த நடவடிக்கைகளை நம்ம பார்க்கும்போது நிஜமாவே இவங்க வந்து அயன் லேடியா இல்லை வந்து ஒரு குறுக்கு புத்தி உள் மாதிரி பிஹேவ் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே படும். அது என்னென்ன பண்ணாங்கன்னு பாருங்களேன். உதாரணத்துக்கு 1975 வந்து அவங்க எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சியை கொண்டு வந்ததுனாக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அந்த டயத்தில் இருந்த மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாரையுமே தூக்கி ஜெயிலில் போட்டுட்டாங்க. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து இல்லாத பார்லிமெண்ட்டில் வந்து செக்யூலருங்கிற வேர்டை பிரியாம்பிளில் ஆட் பண்ணது யாருமே இல்லை, அவங்க பாட்டுக்கு ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட அந்த குற்றச்சாட்டு கூட இருக்குது. எல்லாரையும் ஜெயிலில் போட்டது. இல்லை குறிப்பாக நம்ம எங்கே கவனிக்கிறோம் அப்படின்னாக்கா மகாராணி காயத்ரி தேவி அப்படின்னு ஜெய்ப்பூர் மகாராணி அவங்க வந்து ஒரு அதாவது சாரிஸ்மேட்டிக் உமன் அப்படின்வாங்க. அதோடு இல்லாமல் மிகுந்த புத்திசாலி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்தியாவிலே one of the most charismatic and intelligent queen அப்படின்ற மாதிரி அந்த மகாராணி காயத்ரி தேவி சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னென்னா 1962லேருந்து 1975 வரைக்கும் எம்பியாக ஜெய்ப்பூர் இதில் இருந்திருக்காங்க. மிகப்பெரிய வித்தியாசத்தில் போட்டியிட்டு தேர்தலில் போட்டியிட்டு லோக்சபா எம்பியாக இருந்திருக்காங்க. இவங்க வந்து indira gandhi, அதாவது இந்த மகாராணி காயத்ரி தேவியும் indira காந்தியும் ஒன்றா தான் சாந்தி நிகேதன்னு கல்கட்டாவில் குருதேவ்னு சொல்லுவாங்க ரவீந்திரநாத் தாகூர், அவருடைய இதில் படிச்சிருக்காங்க ஒன்றா. அங்கே படிக்கும்போதே இவங்களுடைய இன்டெலிஜென்ஸ், அதாவது மகாராணி காயத்ரி தேவியோட இன்டெலிஜென்ஸு வந்து இந்திரா காந்திக்கு வந்து அவ்வளவு மேட்சிங்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு மிகப்பெரிய அந்த சாரிஸ்மேட்டிக் குவாலிட்டி, அது தவிர அவங்களுக்கு இருக்கிற இன்டெலிஜென்ட் குவாலிட்டி, இது ரெண்டுதுமே வந்து இந்திரா காந்திக்கு மிக பெரிய அளவில் பொறாமையை உண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குஷ்வந்த் சிங் எழுதியிருக்காரு. குஷ்வந்த் சிங்கிறவர் மிகப்பெரிய இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லின்னு ஒன்று ரொம்ப ஆரம்பிச்சு போனார். அவர் ரொம்ப பெரிய எழுத்தாளர். அவர் அப்புறம் டைம்ஸ் ஆஃப் india எல்லாமே எழுதியிருக்காரு, எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். அவர் வந்து அதில் எழுதியிருக்காரு இந்த மாதிரி கிளியராகவே இதுதான் உண்மையான முகம், இந்திரா காந்திக்கு பின்னாடி இருக்கிற முகம், திரைக்கு பின்னாடி இருக்கிற முகம் வந்து இதுதான், உண்மையான முகம் இதுதான். ஆனால் வெளியில் வந்து அவங்க வேறு மாதிரி நாடகம் ஆடுறாங்க, செய்கிறாங்க அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக அவர் குஷ்வந்த் சிங் எழுதியிருக்கார். இதனால தான் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அவர் சொல்கிறார், இந்த பொறாமையின் தூண்டுதனால கூட வந்து காயத்ரி தேவியை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணிருக்கலாம். அஃப்கோர்ஸ் அவங்க காங்கிரஸுக்கு எதிர்த்து எம்பியாக இருந்தாங்கன்ற இது இருந்தால், குற்றச்சாட்டு இருந்தால் கூட இவங்களை இது பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, not only இது, அதாவது காயத்ரி தேவி மட்டும் இல்லை, குவாலியர் மகாராணி விஜயராஜ சிந்தியா அவங்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள எல்லாரையும் திகார் ஜெயிலில் 6 மாதம் வரைக்கும் இந்த காயத்ரி தேவி அந்த திகார் ஜெயிலில் வச்சுருக்காங்க. இந்த விஜயராஜ சிந்தியா யார் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஜோதிராதித்ய சிந்தியாவோட பாட்டி அவங்க. அவருடைய அப்பா, அவருடைய மகன் வந்து மாதவராஜ் சிந்தியான்னு. அவங்க குவாலியரில் வந்து மிக பவர்ஃபுல்லான ஒரு ராயல் ஃபேமிலின்னு சொல்லலாம். நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க. ஈவன் காயத்ரி தேவியே வந்து விமன்ஸ் எஜுகேஷன், சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்கன்னு அவரை பற்றி குறிப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் கூட எடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சபோது காயத்ரி தேவி வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. மெடிக்கல் கிரவுண்டில் வந்து ரிலீஸ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க, விண்ணப்பம்லாம் போட்டிருந்துருக்காங்க. ஆனால் எதுக்குமே அவங்க ஒன்றுமே செய்யலையாம். அது அப்போ வந்து என்ன நினச்சாங்க அப்படின்னா, பாருங்கள், இப்போ வந்து priyanka gandhi என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் பாட்டி வந்து தங்க வளையலில் கொடுத்தாருன்னு சொன்னாங்கல்ல, அதை கொடுத்துட்டு அதை தவிர என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் இந்த 55 வருஷத்தில் காங்கிரஸ் கட்சி ஏதாவது ஒரு பிட்டு தங்கத்தை வந்து யாருக்கிட்டையாவது வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டு சொன்னாங்க இல்லையா. இந்த டொனேஷன் வந்த தங்கத்துக்கெல்லாம் என்ன கணக்கு, எங்கே இருக்குது, கொஞ்சோண்டு மட்டும்தான் வந்து ஆர்பிஐயில் டெபாசிட்டில் இருக்குன்னா மற்றது எங்கே போச்சுன்னு தெரியலங்கிறத நீங்கள் கவனிக்கலாம். இதை தவிர வந்து இந்திரா காந்திக்கு வந்து எப்போவுமே ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது. அதாவது இந்த காயத்ரி தேவியோட அரண்மனையில், குவாலியர், சாரி ஜெய்ப்பூர் அரண்மனையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், பிங்க் சிட்டின்னு அது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த அரண்மனைக்குள்ளே வந்து நிச்சயமாக ஏகப்பட்ட தங்கம் இருக்குது, இவங்க பதுக்கி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஜெயிலில் போட்ட உடனே கண்ணாப்புண்ணான்னு அந்த அரண்மனை ஃபுல்லும் போய் சர்ச்சு போட்டு எடுத்து தோண்டி தொழாவி எடுத்திருக்காங்க. ஆனால் ஒன்றும் கிடைக்கல, ஆக்சுவலாக ஒன்றுமே கிடைக்கல அந்த டயத்தில். ஆனால் அந்த மகாராணி காயத்ரி தேவி வந்து தான் இறக்கிற சமயத்தில் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு அரசாட்சி அந்த காலத்துல இருக்கும்போது சில பேர் அந்த குடும்பத்திலேயோ இல்லை அந்த அரசை சார்ந்தவங்களோ ஒருத்தர் ரெண்டு பேர் ரொம்ப சீக்ரெட்டிவாக வச்சுருப்பாங்களாம். அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்களா ஏதாவது நிஜமாவே தங்கம் இருக்கான்னு. அதில் ஒருத்தர் மட்டும் சொன்னாராம், இது வந்து மோத்தி துங்ரி மஹால் அப்படிங்கிற இடத்துல இன்னொரு அரண்மனை இருக்குது, அந்த இடத்துல தங்கம் வச்சுருக்காங்க, மகாராஜாக்கள்லாம் அந்த காலத்துலேருந்து சேர்த்து வச்சது வச்சுருக்காங்க அப்படின்னு. அது எப்படியோ வந்து இந்திரா காந்திக்கு நியூஸ் போயிட்டு அங்கே போய் எடுத்தோன்னே நினச்சி கூட பார்க்க முடியாது, 800 கிலோ தங்கம் இருந்துதான். அதை கான்ஃபிஸ்கேட் பண்ணி கவர்மெண்ட்டுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. அதனுடைய கணக்கு வழக்கும் இன்னி வரைக்கும் தெரியாது, யாருக்கும் என்னன்னு தெரியாது. இப்படி தான் வந்து இவங்க தங்கத்தை பற்றி பேசுகிறாங்களே, இது நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தவிர என்ன அப்படின்னாக்கா, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி எமர்ஜென்சியில் உள்ளே போட்டாங்க, செஞ்சாங்கன்னு. கரெக்டாக அந்த டயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, மகாராஜாக்கள்லாம் வந்து இந்தியாவோட இணைக்கும் போது ஒரு சின்ன விண்ணப்பம் வச்சுருந்தாங்க சர்தார் பட்டேல்கிட்ட. அது என்னென்னா, நாங்கள்லாம் வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து நாங்கள் வரி விதித்து மக்கள்கிட்டேருந்து வர வரியில தான் எங்களுடைய இது இருந்தது. எங்களுக்கு வந்து இன்கம் வந்து இல்லாமல் போகுது. எங்கள் நாட்டை எல்லாமே எங்களுடைய சொத்து, எங்கள் நாடு எல்லாத்தையுமே நாங்கள் வந்து இந்தியாவோட இணைக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்வாதாரம் வேணும்னு, அதுக்கு பேர் ப்ரைவி பர்ஸ் அப்படின்னு பேர். அது எந்தெந்த ராஜாவுக்கு வந்து ப்ரைவி பர்ஸ்னால் ஒரு எப்படி அதை சொல்லலாம்னா, ஒரு பென்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கவர்மெண்ட்லேருந்து மாதம் மாதம் ஒரு மாதிரி பென்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பென்ஷன் வந்து என்னென்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு சமஸ்தானத்துக்கும் அதனுடைய ஏரியா, அதனுடைய சொத்து மதிப்பை வச்சு அவங்க கொஞ்சம் அதிகமாகவோ குறைச்சோ கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து கம்ப்ளீட்டாக அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அவர் கம்ப்ளீட்டாக அபாலிஷ் பண்ணிட்டாரு indira gandhi அவங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இது வந்து indira gandhi வாழ்ந்த காலத்தில் அவங்க என்னென்ன மாதிரிலாம் கோல்டு எடுத்திருக்காங்க, பணத்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் பார்க்குறோம் நம்ம. அதுக்கெல்லாம் கணக்கு வழக்கு இல்லைங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வந்து அவங்களுக்கு அடுத்தது rajiv gandhi வந்தார். அந்த rajiv gandhi வரும்போது indira gandhi இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வில் அப்படின்றாங்கல்ல, அதாவது உயில்னு சொல்லலாம், அதை எழுதி வச்சுருக்காங்க. அந்த உயில் படி அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, தன்னுடைய சொத்துக்கள் எல்லாமே ராஜீவ்காந்திக்கும் அப்புறம் அவருடைய indira காந்தியோட 3 பேரன் பேத்திகள், அதாவது rahul gandhi, priyanka gandhi, வருண் gandhi. வருண் காந்தியும் அவங்க பேரன் தான் என்ன இருந்தாலும், ஏன்னா சஞ்சய் காந்தியோட பையன் அவர். இவங்க 3 பேருக்கு பேர்லேயும் அந்த உயில தனக்கு இருக்கிற எல்லா சொத்துக்களும் அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு எழுதி வச்சுருந்துருக்காங்க. இங்கே நம்ம என்ன குறிப்பாக கவனிக்கிறோம் அப்படின்னா, அந்த டயத்தில், அதாவது rajiv gandhi பிரைம் மினிஸ்டராக வந்தபோது அதுக்கு முன்னாடியும் இன்ஹெரிட்டன் டேக்ஸ் இந்தியாவில் இருந்திருக்கு. இது காங்கிரஸ் கொண்டு வந்த லா தான், இது முன்னாடியே இருந்திருக்கு. இது இந்த இன்ஹெரிட்டன் டேக்ஸ் இருந்திருக்கு. நாட்டில் வந்து 2 விதமாக அதை நம்ம பார்க்கணும். என்ன மாதிரி பார்க்கணும்னா, ஒன்று வந்து வெல்த் டேக்ஸ்னு இருக்கும், அதாவது சொத்து வரி அப்படின்னுவாங்க. இப்போ கூட நம்ம வந்து கார்பரேஷனுக்கெல்லாம் நம்ம சொத்து வரின்னு கட்டுறோம், அது இருக்கும். அது கூட இப்போ ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறையா பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் உங்களுக்கே தெரியும். அது அதே வெல்த் வந்து, அதாவது அதே பரம்பரை சொத்தை வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா எஸ்டேட் டியூட்டி அப்படின்னுவாங்க. இந்த எஸ்டேட் டியூட்டி ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. இறந்தது பின்னாடி சந்ததி எடுக்க போக வேண்டியது பேரில் வாங்குறது வந்து எஸ்டேட் டியூட்டி. அது உயிரோடு இருக்கும்போது வெல்த் டேக்ஸ் அப்படின்னு தான் இருந்தது. இந்த எஸ்டேட் டியூட்டியை வந்து கொடுத்துட்டோம்னா அந்த சொத்துல பாதிக்கு மேலே போயிடும் அது. அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா ராஜீவ் காந்தியை கொஞ்சம் தடுமாறினார், என்ன செய்யறது அப்படின்னு. அப்போ அவருடைய மந்திரி சபையில் வந்து விபி சிங், விஸ்வநாத் பிரதாப் சிங், அவரும் ஒரு ராஜா மண்டான்னு சொல்லுவாங்க அவரை, அவரும் ஒரு ராஜ பரம்பரை குடும்பம் தான், ராஜா ஆஃப் மண்டா அப்படின்னு சொல்லுவாங்க யூபியில். இந்த Vishwanath Pratap Singh, that is VP Singh வந்து என்ன செஞ்சாருன்னா, அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். பாருங்க, இவ்வளவு பேசுகிறாங்களே priyanka gandhi, அந்த விஸ்வநாத் பிரதாப் சிங் விபி சிங் வந்து என்ன பண்ணார்னா ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்டாக வந்து இந்த வெல்த் டேக்ஸ், இன்ஹெரிட்டன் டேக்ஸ் எல்லாம் அபாலிஷ் பண்ணிட்டார். யார் சாதாரணமாக ஏதாவது ஒரு லா கொண்டு வந்தோம்னா ஒன்று இப்போலேருந்து அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்யூச்சரில் வந்து இப்போ ஜூன் 1ஆம் தேதியில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இவர் வந்து பின்னாடியிலேருந்து அதெல்லாம் கிடையாது அப்படின்னா அப்போனா என்ன அர்த்தம்? ஹிடன் மீனிங் என்ன? இதில் என்ன ஹிடன் மீனிங்? ஓப்பனாகவே எல்லாருக்கும் தெரியுது. அதாவது இந்திரா காந்தியோட சொத்து எந்த சேதமும் இல்லாமல் முழுசாக வந்து அவங்க பேரங்களுக்கும் அவர் பையனுக்கும் போய் சேரணுங்கிறது. இந்த மாதிரி தகுடுதத்தமெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் பாட்டி வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இவங்க வந்து நாட்டினுடைய இது தனக்குன்னு வரும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது லாவையே மாற்றி அது தனக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி அனுபவிச்சிருக்காங்க. இதே காங்கிரஸ் தான் இன்னைக்கு மேனிஃபெஸ்டோவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்க, நாங்கள் எக்ஸ்ரே எடுப்போம், இந்த நாட்டு முழுக்க எக்ஸ்ரே எடுப்போம் அப்படின்னு rahul gandhi சொல்கிறார். அந்த எக்ஸ்ரேல வந்து எல்லா யார் யாருக்கிட்ட என்னென்ன இருக்கும் அப்படின்னு தெரியுங்கிறார். கேஸ்ட் சென்சஸ் எடுப்போம் அப்படிங்கிறாரு. கேஸ்ட் சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறமா ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் the wealth பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. சிதம்பரம் என்னடான்னா 2011, 12, 13 எவ்வளவோ மேக்சிமம் ட்ரை பண்ணி இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வரதுக்கு பார்த்தார். இந்த மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக வந்து மோடி எடுத்து சொன்னபோது அவர் மேலே குற்றம் கண்டுபிடிச்சி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் கூட நம்ம பேசலாம், சொல்லலாம் இந்த இடத்துல அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, சவுத்து கோவா கேண்டிடேட், அதை காங்கிரஸினுடைய சவுத்து கோவாவோட கேண்டிடேட்டு விரியாட்டோ ஃபெர்னாண்டஸ்னு பேர் அவருக்கு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு குண்டு தூக்கி போடுற மாதிரி போட்டிருக்காரு. நாங்கள் எங்கள் மேலே வந்து கோவா வந்து பிற்காலத்தில் தான் வந்து இந்தியாவோட இணைஞ்சது, அது போர்ச்சுகீஸ்லேருந்து அதுக்கப்புறமா தான் இணைஞ்சது. முன்னாடி வந்து சர்தார் பட்டேல் டயத்தில் அது அவ்வளோவா இது ஆகலை. இப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த கான்ஸ்டிடியூஷன், அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து எங்கள் மேலே திணிக்கப்பட்டது, நாங்கள் அதை ஒத்துக்கவே இல்லை. அதனால் நான் அடிக்கடி rahul gandhi யோட பேசியிருக்கேன். அதாவது 2019 எலெக்ஷன்லேயே நாங்கள் சொல்லியிருக்கோம், எங்களுக்கு வந்து டூயல் சிட்டிசன்ஷிப்பு, இரட்டை குடியுரிமை வேணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அவர் சரின்னு சொல்லியிருக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு வீடியோவில் அவர் வந்து வேற சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டின் சொத்தை ஒரு பக்கம் தனக்கு வேணும்போது லாவை மாற்றிக்கிறாங்க, தனக்கு ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸுக்காக அதே லாவை திருப்பி கொண்டு வருவேன்றாங்க, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வருவேன்றாங்க, பிரிவினைவாதம் பேசுகிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி மேனிஃபெஸ்டோலேருந்து ஒன்று ஒன்றா எடுக்க எடுக்க இப்போ இது கிணறு வெட்ட பூதம் கிளம்புங்கிற மாதிரி நிறையா இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆச்சு, 2 ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி கேண்டிடேட் ஃபார் காங்கிரஸ் கேண்டிடேட்டாக அமேதிக்கும் ரேபரேலிக்கும் அனௌன்ஸ் பண்ணலை இருக்குது. இது மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும்.